Hi friends, Royal Fancy ஈரோட்லேருந்து இப்போ பார்த்து இது நீங்கள் பார்த்துக்கிட்டு வந்து கிட்ஸுக்கான புள்ளி வளையல். நம்ம வந்து போன வீடியோவில் வந்து ஒரு கிட்ஸுக்கு வந்து ஒரு வளையல் அனுப்பணும், டெலிவரி பண்ணோம்னு சொல்லிட்டு ஒரு வீடியோவில் காமிச்சிருந்தோம் ஒரு வளையல் புள்ளி வளையல். அதை பார்த்துட்டு வந்து நிறைய ரிக்வஸ்ட் வந்தது, நமக்கு வந்து கிட்ஸ்க்கு புள்ளி வளையல் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு கிட்ஸ் வளையல் வேணும்னு கேட்டிருந்தாங்க. ஆனால் கிட்ஸுக்கு வந்து நம்ம வளையல் வந்து அதிகமாக வந்து நம்ம வந்து பை பண்ணுறது கிடையாது. ஏன்னாக்கா வந்து கிட்ஸ் வளையல் வந்து அதிகம் போகாது. ஆடி மாதத்தை தவிர மற்ற மாதத்துல வந்து புல் வளையல் வந்து குழந்தைங்களுக்கு வந்து யாரும் அதிகம் வாங்க மாட்டாங்க. ஃபேன்சி வளையல் தான் விரும்புவாங்க. ஃபேன்சி வளையல், பிளாஸ்டிக் வளையல் தான் வந்து கிட்ஸுக்கு அதிகம் மூவிங் ஆகும். கண்ணாடி வளையல் மூவிங் ஆகிற சீசன் பார்த்தீங்கன்னா ஆடி மாதத்தில் மட்டும்தான். மற்ற சீசனில் வந்து நம்ம நிறைய ஆர்டர் போட்டாலுமே வந்து அந்த வளையல் வந்து மூவிங் ஆகுது, அப்படியே ஸ்டாக் தேங்கிடும். அதனால வந்து கிட்ஸுக்கு வந்து அதிகம் ஸ்டாக் வச்சுக்க மாட்டோம். பெரியவங்களுக்கு வேணால் எனி டைம் டெ டெய்லி கூட வளையல் மூவிங் ஆகும். ஆனால் பெரிய குழந்தைங்களுக்கு மட்டும் மூவிங் ஆகாது வளையல் ஆடி மாதத்தை தவிர. நம்ம வந்து அதில் வந்து ஒரு கஸ்டமர் கேட்டிருந்தாங்க, ரெக்கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. அதனால் வந்து கொஞ்சம் கலெக்ஷன்ஸ் வந்துருக்கு புள்ளி வளையலில் பார்த்தீங்கன்னா. இது பார்த்தீங்கன்னா ரோல் வளையலில் புள்ளி வளையல் பார்த்தீங்கன்னா இது என்ன சைஸ்னு பார்த்தீங்கன்னா டூ சைஸு. ரோலில் அளவு எப்படி வரும்னு பார்த்தீங்கன்னா ஒரு ரோல் ஃபுல்லாக ஒரே சைஸாக தான் வரும். இந்த ரோல் ஃபுல்லாகவே ஒரே சைஸ் தான். இதில் பார்த்தீங்கன்னா மூணு கலர் வருது பாருங்கள், ஸ்கை ப்ளூ, மெரூனு, அப்புறம் பார்த்தீங்கன்னா ரெட்டு. இதில் ஃபுல்லாகவே டார்க் கலர்ஸ் தான் மட்டும், லைட் கலர் மைல்டு கலர் எதுவுமே வராது பாருங்கள். இந்த பேட்டர்னில் ஒன்று வந்துருக்கு, இந்த பேட்டர்னில் வந்துருக்கு. ஆனால் புள்ளி வளையல் தான் அதிகம் போகும். இதுவுமே வந்து கோயில் கொடுக்குறதுனால தான். இதில் பார்த்தீங்கன்னா இது டூ சைஸு. இதில் வந்து ஃபோர்டீன் இருக்குது, டுவெல் இருக்குது, டென் இருக்குது. இந்த மாதிரி சைஸஸ் வருது இதில். இதில் பார்த்தீங்கன்னா இது ஒரு மாடல் பாருங்கள், இது ஒரு மாடல். இதில் பார்த்தீங்கன்னா க்ரீனு ரெட்டும் வரும். இதில் பார்த்தீங்கன்னா க்ரீனு, ப்ளூவு, அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு ப்ரௌன் கலர் மாதிரி ஒரு கலர் வரும். இந்த கலர் வருது. அப்புறம் பார்த்தீங்கன்னா பாக்ஸில் உங்களுக்கு மிக்சிங் சைஸ் வேணால் பாக்ஸில் இருக்குது பாருங்கள். இது பார்த்தீங்கன்னா பாக்ஸில் இருக்கக்கூடிய மிக்சிங் சைஸஸ்ஸு. இதில் பார்த்தீங்கன்னா டென்னு, டுவெல், ஃபோர்டீனு வரும், மூணு சைஸஸ் வரும். இதில் பார்த்தீங்கன்னா ரெட்டு, அது பார்த்தீங்கன்னா ப்ளூ. இதில் வந்து அதிக கலர்ஸ் கிடைக்காது இதில் வந்து. அப்புறம் பார்த்தீங்கன்னா இதில் பாருங்கள் ரெட்டு, க்ரீனு. இந்த புள்ளி வளையலில் பார்த்தீங்கன்னா ரெட்டும் க்ரீனும் இருக்குது பாருங்கள். இதில் என்ன சைஸ் பாருங்கள், நான் ஸ்டார்டிங் சைஸ் காமிக்கிறேன் பாருங்கள். இது பார்த்தீங்கன்னா டென் சைஸு பாருங்கள். கலர்ஸ் வந்து நல்லா ஜிகினா போட்டுக்கு நல்லா அட்ராக்டிவான கலர் பாருங்கள். இது டென் சைஸு. அப்புறம் பார்த்தீங்கன்னா இது பார்த்தீங்கன்னா டுவெல் சைஸு. இது பாருங்கள் டுவெல்லு. அதுக்கப்புறம் இது ஃபோர்டீனு. கலெக்ஷன்ஸ் கம்மியாக தான் இருக்குது. தேவைப்படுறவங்க வந்து சீக்கிரம் புக் பண்ணுங்கள். உங்களுக்கு வந்து டூ டேஸ்க்கு டெலிவரி பண்ணி கொடுத்துருவோம். பாருங்கள் மூணு சைஸ் வருது. ஒவ்வொரு சைஸுக்கு வந்து நாலு நாலு வளையல் வரும் பாருங்கள். இது நாலுமே ஒரே சைஸு, நாலுமே டென்னு, இது நாலுமே டுவெல்லு, இந்த நாலுமே வந்து ஃபோர்டீன் பாருங்கள். ஒரு பாக்ஸுக்கு பன்னெண்டு டஜனு மூணு சைஸில் மிக்ஸ் பண்ணி வச்சுருக்காங்க. இது பாருங்கள், இது ஒரு மாடலு. இதுலேயும் அப்படி தான் வரும். மூணு சைஸு பன்னெண்டு டஜன் வச்சுருக்காங்க பாருங்கள். ஒவ்வொரு சைஸுக்கு நாலு நாலு செ கலர், நாலு நாலு செட்டு வந்துடும் பாருங்கள். இது ஒரு செட்டு, இது ஒரு செட்டு. அப்புறம் பார்த்தீங்கன்னா இதுக்கு மேலே இந்த எனக்கு ரோலில் பெருசு வேணுனாலும் இருக்குது. இது வந்து டூ சைஸு. இதுக்கு டூ டூ டூக்கு டூ டூக்கு மேலே போயிடுச்சுனாலும் உங்கள் பெரியவங்க சைஸ் கணக்கு வந்துடும். அதனால் வந்து அதெல்லாம் ரெகுலராக கிடைக்கும். டூ சைஸ் வரைக்கும் தான் kid size. Two two, two four, two six, two eight எல்லாமே வந்து பெரியவங்க சைஸு.
அதெல்லாமே நமக்கு ரெகுலராக கிடைக்கும். அந்த கிட் சைஸ் வந்துன்னா அதிகம் வந்து இதெல்லாம் கட் சைஸ் இதெல்லாம் அதிகம் மூவிங் ஆகாது. அதனால வந்து ஸ்டாக் கம்மியாக தான் இருக்குது. தேவைப்படுறவங்க புக் பண்ணுங்கள். உங்களுக்கு டூ டேஸ்க்குள்ளே டெலிவரி பண்ணி கொடுத்துருவோம். உங்களுக்கு two two size fourteen ten eight cut சைஸில் இந்த அஞ்சு சைஸ் கிடைக்கிது. உங்களுக்கு நாலு சைஸ் கிடைக்கிது. தேவைப்படுற கான்டாக்ட் பண்ணுங்கள். பெரிய சைஸில் வந்து உங்களுக்கு two point ten two point வரைக்குமே கிடைக்கிது. உங்கள் டூ டேஸ்க்கு டெலிவரி பண்ணி கொடுத்துருவோம். வளையல் இல்லாமல் தாலி கயிறு, மஞ்சள் குங்குமம் செட்டு எது வேணாலும் இருக்குது நம்மள்கிட்ட. வாட்ஸ்அப் பண்ணுங்கள், இல்லைனா கால் பண்ணுங்கள். உங்களுக்கு வாட்ஸ்அப்பில் வந்து மெசேஜ் பண்ணுவோம், ஃபோட்டோ அனுப்புவோம், ரேட் அனுப்புவோம். தேவைப்படுறவங்க எந்த மாடலில் பிடிக்குதோ அவங்க புக் பண்ணிக்கலாம். Thank you.